அனைவருக்கும் வணக்கம். Thaiveedu சஞ்சிகை செப்டம்பர் மாத வெளியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. கட்டுரையின் தலைப்பு உள பாதுகாப்பு பொறிமுறைகளும் ஆளுமை கண்ணோட்டமும். எழுதி வாசிப்பவர் சரவணன் லக்ஷரன். உளவியல் தனிமனித நடவடிக்கைகளையும் அவர்களின் வாழ்வில் இடம்பெறும் சிறு குழந்தை பருவம், முதிர்ச்சி பருவம், தளர்ச்சி பருவம் ஆகிய அனைத்து பருவங்களையும் ஆராய்கின்றது. உளவியல் குழந்தை பருவம் முதிர்ச்சி அடைந்தவுடன் இயல்பானவரை பிறழ்வானவர்களுடனும் மனிதரை விலங்குடனும் ஒப்பிடுகின்றது. அது ஒரு தனி மனிதருக்கும் இன்னொருக்கும் இடையிலுள்ள வேறுபாடுகளை ஆராய்வதில் அக்கறை காட்டுகின்றது. அவற்றில் கற்றல், நினைவிருத்தல், சிந்தனை செய்தல், பிரச்சனைக்கு தீர்வு காணுதல், கற்பனை செய்தல், மெய்ப்பாடு, ஊக்கநிலை போன்ற நடவடிக்கையின் பொதுவான விதியில் பெருமளவு அக்கறை கொண்டுள்ளது. மனதில் உள்ள செயற்பாடுகளின்படி நமது நடத்தை தீர்மானிக்கப்படுகின்றது என்பதை அறிவுறுத்துகின்றது. சிக்மண்ட் ஃப்ராய்டின் உளக்காப்பு நடத்தைகள் பிரசித்தம் பெற்றவை. அவர் மனமானது தன்னை காத்து கொள்ளும் தன்மை கொண்டது என்ற கருத்தை முன்வைத்தார். தான் அச்சத்திற்கு உள்ளாவதை தடுப்பதற்காக அறியாநிலை மனமானது சில உள முறைகளை உருவாக்குகின்றது. இவற்றை உளக்காப்பு நடத்தைகள் என சிக்மண்ட் ஃப்ராய்ட் அழைத்தார். உளவியல் காப்பு பொறிமுறைகள் என்பது மனிதர் தம் வாழ்நாளில் அவர்களது உணர்வுகள், எண்ணங்கள் அல்லது நிகழ்வுகளை சமாளிக்க மக்கள் பயன்படுத்தும் உளவியல் ரீதியான உத்தி முறைகளையும் நடத்தைகளையும் குறிக்கின்றது என்பதை தற்காப்பு பொறிமுறைகள் எடுத்து எம்புகின்றன. உளவியல் பாதுகாப்பு பொறிமுறைகள் டிஃபென்ஸ் மெக்கானிசம் மற்றும் அவற்றின் ஆளுமை சார்ந்த செல்வாக்கு. உளவியலாளர் சிக்மண்ட் ஃப்ராய்ட் முதல் மையமாக முன்வைத்த உளக்காப்பு கவசங்கள் என்பது மனதிற்குள் ஏற்படும் உளவியல் சங்கடங்களிலிருந்து நம்மை மனம் பாதுகாக்க அறியப்படாத முறையாகும். இவை நம் ஆளுமையின் வளர்ச்சியை, நடத்தை, உறவுகளை கூட தாக்குகின்றது. அவ்வாறான பதினாறு முக்கிய உள பாதுகாப்பு பொறிமுறைகளை பார்ப்போம். அவையாவன: மறுப்பு, ஒதுக்குதல், இடமாற்றம், மறுவடிவம், சிற்றிலவு உணர்ச்சி வசப்படுதல், பகுத்தறிதல், இன்மையாக்கம், மறுகுழந்தையாக்கம், அடக்கல், அடையாளமாக்கல், தன்னை குறைத்தல், பிம்பித்தல், தூண்டுதல், தற்குறிப்பு, சூழ்நிலைக்கேற்ப பொருள் மாற்றம், நகைச்சுவையாக்கம். இத்தற்காப்பு பொறிமுறைகள் மனிதரது விருப்பு வெறுப்புக்கு ஏற்ப அவர்கள் சூழ்நிலைக்கு எவ்வாறு உபயோகிக்கிறார்கள் என்பதை பொறுத்து அமைய பெற்றுள்ளதாக காணப்படுகின்றது. ஒரு செயலை தொடங்கும் போது அச்செயலின் ஏற்படும் நன்மை தீமைகளை அறிந்து அதில் மனிதர்கள் நன்மைகளை மாத்திரம் தான் விரும்பத்தக்கவர்களாக காணப்படுகின்றனர். அதே சமயம் தமக்கு வரும் தீமைகளிலிருந்து விலகி செல்வதற்கான பல்வேறுபட்ட பொறிமுறைகளை உருவாக்கி அதில் இருந்து விடுபட்டு செயற்படுகின்றனர். இதன் காரணமாக அவர்களது பாதுகாப்பு பொறிமுறைகளும் ஆளுமைகளிலும் உளவியல் கண்ணோட்டம் முக்கிய இடம் பிடிக்கின்றது. இதனை சிக்மண்ட் ஃப்ராய்ட் உளவியல் ஆளுமை கூறுகளுடன் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது it, ego மற்றும் சூப்பர் ஈகோ உடன் தொடர்புபடுத்தி முக்கியத்துவம் படுத்துகின்றார். தனது சுயநலத்தின் மீதுள்ள பிடிவாத குணத்தால் ஒவ்வொரு மனிதரும் தனது ஆசை விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள முனைகின்றார்கள். அச்சமயம் சமூகத்தின் எந்தளவு கட்டுப்பாட்டுக்கும் கீழ்ப்படாமல் தன் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு துடிக்கும் ஈகோவை மனமானது தடை செய்து அதனை நடுநிலை வைக்க செய்து சமூகத்தின் விதிமுறைகளுக்கு கட்டுப்பாடுகளுக்கும் உட்பட்டு ஒரு தனி மனிதர் எதை சாதிக்க வேண்டும், எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், சமூக ரீதியாக விதிமுறைகள் என்னென்ன என்பதை விளங்கப்படுத்தி மனிதரை ஒருநிலைப்படுத்தி சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் செயற்பட தூண்டுகின்றது. மனிதர் தன் வாழ்வில் சுயமாக சிந்தித்து தனது செயற்பாட்டினை திறம்பட மேற்கொள்ள முடியாத நிலையில் இவ்வாறான பாதுகாப்பு பொறிமுறைகள் முக்கியத்துவம் பெறுகின்றன என சிக்மண்ட் ஃப்ராய்ட் கூறுகின்றார். புறக்கணித்தல், பின்வாங்குதல், பகற்கனவு, ஈடு செய்தல், ஒன்றுதல், பின்னோக்கு, இடமாற்றம், அகநோக்குடைமை, காரணம் கற்பித்தல், தெரிந்தெடுத்த மறதி, எதிர்வினை உருவாக்கம், பகுதிப்படுத்தல் என்ற மனநிலை வெளிப்பாட்டில் சிக்மண்ட் ஃப்ராய்டின் பாதுகாப்பு பொறிமுறைகள் மிகவும் முக்கியமாக கருதப்படுகின்றன. எனது சகோதரனை ஒரு உதாரணம் காட்டி புறத்தெறிதல் என்பதை விளங்கப்படுத்தலாம் என முயல்கின்றேன். எனது சகோதரன் ஆற்றல் மற்றும் செயற்பாடுகள் அனைத்தும் கலை மற்றும் விளையாட்டு போக்குடையதாக காணப்பட்டன. போட்டி நேரங்களில் அவன் ஏதாவது ஒன்றில் தோல்வியடையும் போது பிறரின் மேல் குற்றத்தை சாட்டி முன்வைத்து விடுவான். தன் பிழையை ஒத்துக்கொள்ளாது இதுதான் தோல்விக்கு காரணம் என குறை காட்டி விடுவான். இது புறத்தெறிதலுக்கு சிறந்தோர் உதாரணமாக காணப்படுகின்றது. அதுபோன்று கலை விஞ்ஞான போட்டியொன்றில் அவன் பதிலளிக்க தவறியதால் அவனின் குழு நிலையில் உள்ள அனைவரும் தோல்வியை தழுவும் நிலை ஏற்பட்டது. அதன் போது அவன் தான் விட்ட பிழையை ஒத்துக்கொள்ளாது குழு நிலையில் உள்ளவர்கள் சரியாக எனக்கு நேர அவகாசம் கொடுக்கவில்லை, என்னுடன் கலந்துரையாடவில்லை என்ற சூழ்நிலையை காரணம் காட்டி தன் குற்றத்தை புறம் ஒதுக்கினான். இச்சந்தர்ப்பத்தில் அவன் தான் அறியாது வைத்திருந்த உளவியல் பாதுகாப்பு பொறிமுறை கையாண்டுள்ளான். தோல்வியை சகித்துக் கொள்ள முடியாது அவன் விட்டு விலகும் ஒரு சந்தர்ப்பமாக இதை நண்பர்கள் பார்க்கின்றனர்.
அவ்வாறு புறத்தெறிதலில் பிறிதொரு உதாரணமாக மாணவர்கள் கல்வியில் பெறுபேறுகள் சிறந்ததாக பெறாத போது அவர்கள் பாடசாலையோ படிப்பித்த ஆசிரியரையோ அல்லது வழங்கப்பட்ட வினாத்தாளில் உள்ள கேள்விகளையோ புறஞ்சாற்றி தனது வெற்றியடைய நிரூபிக்க முடியாது போனதற்கான காரணத்தை சுட்டிக்காட்டி தன் மீது உள்ள பிழையை அவர்கள் புறந்தள்ளுவார்கள். இது தன்னிடமுள்ள ஊக்கிகள் அனைத்தையும் சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஓர் உயரிய ஊக்கியாக மாற்றுதலாகும். அதாவது தன்னால் இழைக்கப்பட்ட குற்றங்கள் அல்லது சூழ்நிலைகளால் ஏற்பட்ட யதார்த்த உண்மைகளை தான் மீண்டும் கொள்வதற்காக அதிலிருந்து விலகி நின்று செயற்படும் தன்மையாகும். அல்லது கற்பனையில் அவை நிகழ்ந்ததாக காரணம் காட்டி அத்துடன் தொடர்ந்து பயணித்து வாழ்வதே ஆகும். உதாரணமாக, எனது மாமியார் திருமணம் முடித்து பன்னெண்டு வருட காலமாக பிள்ளை பேரில்லாமையால் அவதியுற்றார். அதன் போது அவர் மடைமாற்றத்தின் வழியாக தன்னிலையை அறியாது கோயில்கள், தேவாலயங்கள், பள்ளிவாசல், குறி சொல்பவர்கள், சாமியார் மூலம் பிள்ளையை பெற அதீத ஈடுபாட்டுடன் காணப்பட்டார். காரணம், தனக்கான பிள்ளை பெற்றினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உணர்வை அதன் வாயிலாக அவர் நிவர்த்தி செய்து கொண்டார். இந்த உணர்வு நிவர்த்தியானது பிள்ளை பெற்றெடுப்பதற்கான ஒரு மடைமாற்ற செயலாக உளவியல் பொறிமுறை பாதுகாப்பு முறையில் நாம் உதாரணமாக நோக்கலாம். அதேபோல் சில மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையை எதிர்பார்த்த விஷயங்கள், காத்திருந்த நிகழ்வுகள், செயல்கள் நடக்காத போது அவற்றை கற்பனையில் நடந்ததாக நினைத்து அந்த கற்பனை உலகிலேயே வாழத் தொடங்குகின்றார்கள். எனக்கு தெரிந்த மனநலம் பாதிக்கப்பட்ட ஆசிரியர் ஒருவர் இப்படித்தான் வாழ்ந்து வருகிறார். ஒரு காலத்தில் நல்ல நிலையில் இருந்த அவர் இப்போது தன் குடும்பத்தால் கைவிடப்பட்டு மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறார். குடும்ப உறவுகளால் ஒதுக்கப்பட்டு வாழ்வதால் எவ்வித ஐயமின்றி அவர் பிச்சைக்காரனைப் போல குப்பைகளை கிளறுகின்றார். அதே சமயம் அவர் தன் போக்கில் கதைக்கும் நேரத்தில் தான் ஆங்கில அறிவை வைத்து வரும் மாணவர்களை பார்த்து பயமுறுத்துகின்றார் அல்லது அவர்களுடன் பேசி மகிழ்கின்றார். தனது உடல் உள்ளம் சார்ந்த நடவடிக்கைகளில் எவ்வித ஈடுபாட்டையோ சுய விருப்பையோ கருத்தில் கொள்ளாது இலக்கின்றி அலைந்து திரிகின்றார். எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படாத போது ஒருவர் மன ரீதியாக பாதிக்கப்பட்டு மனநோய்க்கு ஆளாக நேரிடும். இது சமூகத்தில் நாம் கண்கூடாக காணக்கூடிய ஒரு நிலையாகும். தனிநபரின் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படாத போது அந்த ஏமாற்றம் உச்சத்தை அடைந்து அவர் மனரீதியாக உளவியல் நோய்களையும் தோற்றுவிக்கக்கூடியதாக மடைமாற்றத்தினை காண முடிகின்றது.
ஒவ்வொரு உளவியல் செயல்முறைகளையும் ஒரு தனிப்பு சிறப்பு வாய்ந்த பரப்பாக காணப்படுகின்றது. இவ்வழியில் உளவியல் கருப்பொருள்கள் எண்ணற்ற முக்கிய பரப்புகளால் துணை பரப்புகளையும் கொண்டு விரிவடைந்து காணப்படுகின்றது. ஒவ்வொரு பரப்பும் தனிநபரின் வாழ்க்கையின் ஒரு குறிப்பிட்ட அம்சத்தில் கவனம் செலுத்துகின்றது. எந்த ஒருவராலும் உளவியலின் எல்லா துறைகளிலும் வல்லுநராக திகழ முடியாத அளவிற்கு இந்த துறை மிகவும் பரந்துபட்டு வளர்ந்துள்ளது. எனவே ஒவ்வொரு துணைத்துறைக்கும் தனித்திறமை வாய்ந்த நிபுணர்கள் உள்ளனர். இது மனித மனத்தை முழுமையாக ஆழமாக புரிந்து கொள்ள உதவுகின்றது. மனிதர்கள் தங்கள் அன்றாட வாழ்வில் எதிர்கொள்ளும் சவால்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள உள பாதுகாப்பு பொறிமுறைகளை பயன்படுத்துகின்றார்கள். ஆழ்மனதில் இயங்கும் இந்த வழிமுறைகள் மன ஆரோக்கியத்தையும் ஆளுமை வளர்ச்சியையும் பாதுகாக்க இன்றியமையாததாகும். இந்த நுட்பமான உத்திகளை புரிந்து கொள்வதன் மூலம் நமது சொந்த நடத்தைகளையும் மற்றவர்களின் செயல்களையும் ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். உளவியல் என்பது ஒரு பரந்த துறையாகும். அதன் ஒவ்வொரு பிரிவும் மனித மனதை முழுமையாக புரிந்து கொள்ள உதவுகின்றது. இது தனிப்பட்ட மேம்பாட்டிற்கும் சமூக உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் பங்களிக்கின்றது. இந்த பாதுகாப்பு பொறிமுறைகளை பற்றிய அறிவு நாம் உலகை எவ்வாறு உணர்கின்றோம் என்பதை, அதற்கு எவ்வாறு பதிலளிக்கின்றோம் என்பதையும் புரிந்து கொள்ள மிகவும் உதவும். நன்றி.